அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஸ்வேதா. நான் பண்ருட்டியை அடுத்த பாலூர் காலனியை சேர்ந்த பெண். நான் கடலூர் பெரியார் அரசு கல்லூரியில் BSc BEd முடித்துள்ளேன். கல்லூரியில் படிக்கும்போதே பல ஆண் நண்பர்களுடன் எனக்கு தவறான பழக்கம் இருந்தது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தை அடுத்த என்ஆர் பாளையம் காலனியை சேர்ந்தவர் தான் கருணாமூர்த்தி. இவரும் கடலூர் பெரியார் அரசு கல்லூரியில் BA படித்து வந்தார். அதே கல்லூரியில் இருவரும் படித்து வந்ததால் எங்கள் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது காதலாக மாறியது. நாங்கள் இருவரும் அடிக்கடி பல இடங்களுக்கு ஒன்றாக சென்றிருக்கிறோம். பீச், சினிமா உள்ளிட்ட பல இடங்களுக்கு கல்லூரியை கட்டடித்துவிட்டு அங்கெல்லாம் சென்று உல்லாசமாக இருந்திருக்கிறோம். கல்லூரி படிப்பு முடிந்ததுமே நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் நினைத்தோம். இதனால் எங்களுடைய காதல் குறித்து இரு வீட்டிலும் தெரிவித்தோம். இரு வீட்டாருமே எங்களுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டிவிட்டார்கள். எந்தவிதமான எதிர்ப்பும் இல்லை. இதனால் கடந்த மாதம் ஜூலை மாதம் 12ஆம் தேதி நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டோம். என் மாமனாரின் பெயர் பாண்டியன், என் மாமியாரின் பெயர் ராணி. என் கணவனுக்கு ஒரு தம்பியும் உண்டு. அவன் கொங்கநாயனூரிலுள்ள அவருடைய பெரியம்மா வீட்டில் தங்கி கல்லூரியில் படித்து வருகிறான். எனது மாமியார் சென்னையில் தங்கி வேலை செய்தும் வருகிறார். திருமணத்துக்கு பிறகு என் கணவனான கருணாமூர்த்திக்கும் செங்கல்பட்டில் ஒரு வேலை கிடைத்தது. அவர் அங்கே தங்கி தனியார் நிதி நிறுவனத்தில் கடன் வசூலிக்கும் வேலையை செய்து வருகிறார். இதனால் என்ஆர் பாளையம் இருக்கக்கூடிய வீட்டில் என்னுடைய மாமியாரான ரமணியும் நானும் மட்டும்தான் அந்த வீட்டில் வசித்து வந்தோம். இந்த நிலையில்தான் தீபாவளிக்கு முதல் நாள், அதாவது கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி இரவு வீட்டுடைய வராந்தாவில் என்னுடைய மாமியாரான ராணியும் அறைக்கு உள்ளே நானும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தோம். அப்போது திடீரென உடல் முழுவதும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அலற ஆரம்பித்தார் என்னுடைய மாமியாரான ராணி. அவருடைய அலறல் சத்தம் கேட்டு அறையை விட்டு வெளியே வந்த நான், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என் மாமியாரை காப்பாத்துங்க காப்பாத்துங்க என அலற ஆரம்பித்தேன். எங்கள் இருவருடைய சத்தத்தை கேட்டு ஓடி வந்த என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் என் கணவனின் சித்தப்பாவின் குடும்பத்தாரும் அக்கம் பக்கத்தாரும் ஓடி வந்து என் மாமியார் மீது எரிந்த அந்த தீயை அணைத்து படுகாயங்களுடன் அவரை உடனடியாக மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவருக்கு 80% மேல் தீக்காயங்கள் இருந்ததால் உடனடியாக மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி மறுநாள் தீபாவளி அன்று 31ஆம் தேதி காலை சுமார் 8:15 மணிக்கு என் மாமியார் பரிதாபமாக உயிரை இழந்தார். அவருடைய உடல் வேணுமென்றால் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்து அதன் பிறகு உடற்கூராய்வு செய்த பிறகுதான் கொடுக்க முடியும் என மருத்துவர்கள் கூறிவிட்டனர்.
இதனால் என் கணவனின் தம்பியான தட்சிணாமூர்த்தி உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு சென்று சிகிச்சை பலனின்றி 31/10/2024 அன்று காலை சுமார் 8:25 மணிக்கு என் அம்மா இறந்துவிட்டார் என்றும் மருத்துவர் கூறியதை அடுத்து நான் அம்மாவின் பிரேதத்தை நல்லடக்கம் செய்ய வேண்டியுள்ளதால் தங்களிடம் புகார் அளிக்கிறேன் எனவும் நடவடிக்கை எடுத்து பிரேத பரிசோதனை செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும் ஒரு மனு ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டது. பிரேத பரிசோதனையில் என் மாமியார் மீது பெட்ரோல் ஊற்றப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியான என் கணவனின் தம்பி உடனடியாக காவல் நிலையத்திற்கு சென்று என் சந்தேகம் இருப்பதாக என் தாயார் தற்கொலை செய்து கொள்ளவில்லை, அப்படிப்பட்ட எந்த சூழலும் எங்கள் வீட்டில் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, என் தாயின் சாவில் மர்மம் இருப்பதாக அவர் புகார் மனு ஒன்றை கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார்கள். இதனால் மருமகளான, அதாவது அன்று வீட்டில் இருந்த என்னை சுவேதாவை விசாரணைக்கு அழைத்து சென்று என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். காவல் நிலையத்துக்கு என்னை அழைத்து சென்றதுமே பயந்து போன நான் உண்மையாகவே அன்று என்ன நடந்தது என போலீசாரிடம் வாக்குமூலமாக கூறிவிட்டேன். நானும் என்னுடைய காதலனும் சேர்ந்துதான் மாமியாரான ராணியை பெட்ரோலை ஊற்றி கொலை செய்தோம் என்பதை ஒப்புக்கொண்டேன். இதையடுத்து என்னையும் எதிர் வீட்டில் வசித்து வந்த என்னுடைய காதலான சதீஷ்குமார் என்பவரையும் கண்டமங்கலம் போலீசார் மாலையே அதிரடியாக கைது செய்தனர். போலீசாரிடம் நான் சொன்னது என்னவென்றால், எங்களுடைய திருமணத்திற்கு பிறகு என்னுடைய கணவனான கருணாமூர்த்தி செங்கல்பட்டில் தங்கி வேலை செய்து வந்தார். வீட்டில் நானும் மாமியார் மட்டுமே இருந்தோம். என் கணவனின் தம்பியும் வெளியூரில் தான் இருக்கிறார். என் மாமனாரும் வெளியூரில் தான் இருக்கிறார். மாமியாரான ராணியும் அடிக்கடி வேலைக்கு சென்று விடுவதால் நான் மட்டுமே வீட்டில் தனியாக இருப்பேன். சில நேரம் மாமியார் வெளியூருக்கெல்லாம் வேலைக்கு செல்வார். அந்த சமயத்தில் அவர் அங்கேயே தங்கி வருவார். வீட்டில் இரவில் நான் மட்டும்தான் தனியாக இருப்பேன். இப்படியே நாட்களும் சென்றது. 2 மாதங்களுக்கு முன்புதான் எங்கள் வீட்டில் எதிரில் இருந்த டிரைவர் வேலை செய்து வந்த சதீஷ்குமார் என்பவருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. நாங்கள் இருவரும் அடிக்கடி அன்பாக பேசி வந்தோம். இதையடுத்து நாங்கள் இருவரும் காதலிக்கவும் ஆரம்பித்து விட்டோம். சதீஷ்குமார் என்னை அடிக்கடி அவருடைய பைக்கில் பாண்டிச்சேரிக்கு அழைத்துச் செல்வார். மாமியாரும் வேலைக்கு சென்றுவிட்டால் காலையில் சென்றால் மாலையில்தான் வருவார். அதனால் நானும் காலையில் ஊர் சுற்ற சென்றால் மாலையில்தான் வீட்டுக்கு வருவேன். அடிக்கடி நாங்கள் வீட்டிலும் சரி வெளியில் செல்லும் போதும் சரி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்தோம். அவன் உள்ளூரிலே இருப்பதால் லாட்ஜில் வேலை செய்யும் ஒருவர் அவருக்கு பழக்கம். அதனால் அந்த லாட்ஜுக்கு சென்று நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாகவும் இருந்து வந்தோம். மேலும் என்னுடைய மாமியார் சில நேரங்களில் இரவு வெளியூரில் தங்கி வேலை செய்வதால் அன்று எங்களுடைய வீட்டிலேயே நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருந்து வந்தோம். எங்கள் வீட்டில் பக்கத்திலேயே என் கணவனின் குடும்பத்தாரும் இருப்பதால் அவர்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக வீட்டில் நான் மட்டுமே இருப்பதால் எனக்கு போரடிக்கிறது, அதனால் என்னுடைய தோழியை பார்க்க செல்கிறேன் என பொய் சொல்லிவிட்டு நான் எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய என் காதலான சதீஷ்குமாருடன் உல்லாசமாக பல இடங்களில் ஊர் சுற்றியும் வந்தேன்.
ஒரு நாள் இப்படிதான் நானும் என்னுடைய காதலான சதீஷ்குமாரும் என் மாமியார் வெளியூரில் தங்கப்போவதாக சொல்லியதை அடுத்து வீட்டில் உல்லாசமாக இருந்திருந்தோம். அப்போது திடீரென சொல்லாமல் கொள்ளாமல் என் மாமியார் எதேச்சையாக வீட்டுக்கு வர நாங்கள் இருவரும் வீட்டுக்குள் தனிமையில் இருப்பதை பார்த்து விட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் எங்கள் இருவரையும் சத்தம் போட்டார். இதையடுத்து என்னை கடுமையாக திட்டிய அவர் தீபாவளிக்கு ஊருக்கு வரும் என் கணவரிடம் இது பற்றி கூறுவதாகவும் தெரிவித்தார். இது குறித்து உடனடியாக நான் என் காதலன சதீஷ்குமாரிடம் கூறினேன். அவன், உன் மாமியார் உன் கணவனிடம் இந்த விஷயத்தை சொன்னால் நம்முடைய ரகசிய உறவு எல்லோருக்கும் தெரிந்துவிடும். அதனால் அதற்கு முன்பாகவே உன்னுடைய மாமியாரை கொலை செய்துவிட வேண்டும். ஆனால் அது கொலையாக தெரியக்கூடாது, தற்கொலை போல இருக்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று என்னிடம் கேட்டார். அப்போதுதான் எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதாவது என் கணவனும் சரி, என் மாமனாரும் சரி, என்னுடைய கணவனின் தம்பியும் சரி, எப்போதாவது தான் ஊருக்கு வருவார்கள். அப்படி வரும்போது அவர்கள் செல்வதற்காக ஒரு பைக் இருக்கும் எங்கள் வீட்டில். அந்த பைக்கில் எப்போதும் பெட்ரோல் இருக்குமா இல்லையா என்பது தெரியாது. அதனால் முன்னெச்சரிக்கையாகவே என்னுடைய மாமியார் அவர்களுக்காக 1 லிட்டர் பெட்ரோலை வாட்டர் பாட்டிலில் வாங்கி ஃப்ரிட்ஜுக்கு அருகே வைத்திருப்பது வழக்கம். இது எல்லோருக்குமே தெரியும், என் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும் அவர் இப்படி வாங்கி வைப்பார் என்று. அதனால் ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனையின் காரணமாக அவர் அந்த பெட்ரோலை எடுத்து ஊற்றி தற்கொலை செய்து கொண்டார் என எல்லோரையும் நம்ப வைத்து விடலாம் என என்னுடைய காதலனுக்கு நான் ஐடியா கொடுத்தேன். அவரும் சரி என 500 ரூபாய் பணத்தை கொடுத்தார். அந்த பணத்தில் நான் 2 லிட்டர் பெட்ரோலும் மேலும் கொஞ்சம் தூக்க மாத்திரைகளையும் வாங்கி அவருக்கு தெரியாமல் வீட்டில் அந்த பெட்ரோலை மறைத்து வைத்திருந்தேன். அன்றைய தினமே என் மாமியாரிடம் சென்று, நான் உங்கள் மகனிடம் எதையும் சொல்லிவிடாதீர்கள், தெரியாமல் நான் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். திருமணமான புதிதில் தனிமை என்னை வாட்டியது. வயசின் கோளாறின் காரணமாக நான் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன். இனி இதுபோல் தவறை நான் செய்ய மாட்டேன். உங்கள் மகனிடம் கூறி என் வாழ்க்கையை வீணாக்கி விடாதீர்கள் என்று கெஞ்சி கதறி அழுதேன். இதனால் என் மாமியாரின் மனசு கொஞ்சம் மாறியது. அதன் பிறகு என் மாமியாரை அழைத்து கொண்டு தீபாவளிக்கு துணி எடுத்து வரலாம் வாங்க என கூறி பாக்கம் கூட்ரோடுக்கு அழைத்து சென்று துணிமணிகள் எல்லாம் வாங்கிவிட்டு மீண்டும் வீட்டுக்கும் வரும் வழியில் நைட்டு இரவு 8 மணிக்கு அருகில் இருந்த ஒரு ஹோட்டலில் ஃப்ரைட் ரைஸை வாங்கி கொண்டு சரியாக வீட்டுக்கு 8 மணிக்கு வந்துவிட்டோம். அதன் பிறகு நான் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த அந்த தூக்க மாத்திரைகளை எல்லாம் தூளாக்கி பொடியாக்கி அந்த ஃப்ரைட் ரைஸோடு கலந்து என் மாமியாருக்கு கொடுத்து விட்டேன். அதனை சாப்பிட்ட என் மாமியாரான ராணியும் கொஞ்ச நேரத்திலேயே அசந்து தூங்கிவிட்டார். இதையடுத்து சரியாக இரவு 10 மணிக்கு சதீஷுக்கு ஃபோன் செய்து என்னுடைய வீட்டுக்கு வருமாறு அவனை அழைத்தேன். அவனும் என்னுடைய வீட்டுக்கு வந்தான். வந்தவன், உன் மாமியாருக்கு தான் தூக்க மாத்திரைகளை கொடுத்து விட்டோமே, அவர்தான் அசந்து தூங்கி விடுவாரே, அதற்குள் நாம் லைட்ஸ் கொஞ்ச நேரம் உல்லாசமாக இருந்துவிட்டு வரலாமா என நான் கேட்டேன். இல்லை இல்லை, காரியம் கெட்டுவிடும். நாம் முழு கவனமும் இன்று என் மாமியாரை கொலை செய்வது மட்டுமே இருக்க வேண்டும். அதனால் நாம் இன்று இதை விஷயத்தை சரியாக செய்து விடுவோம். அதன் பிறகு நாம் எப்போது வேண்டுமானாலும் ஜாலியாக இருக்கலாமே, ஏன் அவசரப்படுகிறாய்? இன்று என் மாமியாரை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும். நான் இதற்காக பல திட்டங்களை தீட்டினேன், அனைத்தும் வீணாகிவிடக்கூடாது எனவும் நான் கூறினேன். உடனே அவனும் சரி என்று சொல்லி வீட்டிலிருந்த ஒரு மக்கை எடுத்துட்டு வந்து அந்த வாட்டர் கேனில் அந்த வாட்டர் பாட்டிலில் இருந்த பெட்ரோலை ஊற்றி அதை என்னுடைய மாமியார் உடல் முழுவதும் ஊற்றினான்.
தெரியாமல் கொஞ்சம் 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 அவருடைய முகத்தின் மீது ஊற்றியதால் என் மாமியார் லேசாக கண் விழிக்க ஆரம்பித்தார். அவர் கண் விழித்தால் காரியம் கெட்டுவிடுமே என நினைத்த நான் உடனடியாக அவர் மீது தீ வைத்து விட்டேன். சதீஷையும் அங்கிருந்து உடனடியாக போகும்படியும் சொல்லிவிட்டேன். இதையடுத்து மாமியாருடைய உடலில் தீ பற்றி எரிய அவர் காப்பாத்துங்க காப்பாத்துங்க என கத்த உடனே நானும் என் மீது சந்தேகம் ஏதும் வரக்கூடாது என அவருடன் சேர்ந்து நானும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க என கூச்சலிட்டேன். அதை கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். அவருடன் சேர்ந்து ஒன்றும் தெரியாதது போல என்னுடைய கள்ளக்காதலான சதீஷ்குமாரும் சேர்ந்து என் மாமியார் மீது எரிந்த தீயை அணைத்து அவரை உடனடியாக தூக்கி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். எப்படி தீப்பிடித்தது என்று அக்கம் பக்கத்தினரிடம் கேட்டபோது எனக்கு எதுவுமே தெரியாது, நான் உள் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன் என கூறி நாடகமாடினேன். ஆனால் அதனால் என் மீது யாருக்கும் சந்தேகம் வராது எனவும் நினைத்திருந்தேன். ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கையால் நான் இப்படி போலீசாரிடம் சிக்கிக் கொண்டு விட்டேன் என்று அவர் வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். திருமணமான 3 மாதத்தில் மாமியாரை மருமகளை உயிருடன் பெட்ரோலை ஊற்றி எரித்து கொலை செய்த சம்பவமானது கடலூரில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.